இல்லை, TVK உள்ள வந்தவுடனே நான் எந்த பொறுப்பும் கேட்டு வரல. என்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு நீங்கள் எந்த பொறுப்பு வேணாலும் கொடுங்கன்னு சொன்னோம். அப்போ வந்து இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர் மோகன் வந்து நீங்கள் நகர செயலாளர் நீங்கள் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னார். நகர செயலாளரை எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். சரி ஓகே, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நகர செயலாளரை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சில எங்களுக்குள்ளே வந்து ஒரு கருத்து நாங்களே வந்து பகிர்ந்துக்கிட்டோம். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லக்குள்ள அவர் 3 நகரமாக பிரிச்சிடலாம். விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா 42 வார்டு சார். 3 நகரமாக பிரித்தா 14 வார்டுக்கு ஒரு நகர செயலாளர்ன்ற மாதிரி சொன்னார். பிரதர், நான் 14 வார்டுக்குன்னா எனக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். என் நண்பர்களை விட்டு எங்கள் முடியுமா முடியாதான்னு சொல்லி நான் கேட்குறேன். கேட்கக்குள்ளே அவர் என்ன சொன்னார், ஒரு 5 லட்சம் பணம் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். அவர் விளையாட்டுக்கு சொன்னாரா இல்லை சீரியஸாக சொன்னாரான்றது தெரில. ஆனால் என்ன, நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர். நான் நேராக அன்றைக்கி என்ன மாட்டு பொங்கல் அன்றைக்கி நான் நேராக போய் பொதுச் செயலாளர்கிட்ட, அண்ணா இந்த மாதிரி 15 லட்சம் பணம் கேட்குறாருண்ணே, இது நான் சோசியல் சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன், நான்லாம் பழைய ஆள், நான் வந்து தளபதி கட்சி ஆரம்பிக்கல அதனால தான் வந்தேன், நான்லாம் பழைய ஆள், பணம் கொடுத்து எப்படி நான் சோசியல் சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவரும் ஃபோன் போட்டார், அங்கே இருக்கிற நிர்வாகி ஃபோன் போட்டு அது உண்மையான்னு கேட்டார், அவங்களும் உண்மைன்னு சொன்னாங்க. அது நடந்துச்சு, முடிஞ்சு. அதுக்கு பிறகு அது மீடியாவில் வந்தோடனே நாங்கள் தான் ஏதோ மீடியாவை கொடுத்தோன்ற மாதிரி அவங்க தவறாக நினச்சிட்டாங்க.